நாட்டின் பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்த அரசாங்கம் ஆரம்பித்துள்ள மூலோபாய வேலை திட்டத்தை தொடர்ந்து முன்னெடுக்காவிட்டால் மீண்டும் வரிசை யுகத்தை எதிர்கொள்ள நேரிடும் என ஜனாதிபதி RanilWickramasinghe தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்டத்தைச் சேர்ந்த தொழில் வல்லுநர்களுடன் நடைபெற்ற சந்திப்பில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டார். மட்டக்களப்பில் நேற்று தொழில் வல்லுநர்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரையும் சந்தித்த ஜனாதிபதி இந்த இலக்கை அடைவதற்கு மூலோபாய அணுகுமுறைகள் மற்றும் பங்காளித்துவம் என்பன அவசியம் என சுட்டிக்காட்டியுள்ளார்.
Parties to come to speak to them, but no one came.
அரசியல் கட்சிகளின் பொறுப்புகள் உறுதிப்படுத்தப்பட வேண்டும்.
twenty nineteen, they said they'll bring down the taxes.
நாம் இதனை மாற்றுவோம் என அவர்கள் கூறுவார்களாக இருந்தால் அது ஒரு நாளும் மாறப்போவதில்லை.
And what happened? They brought the taxes down.
நாம் சர்வதேச நாணய நிதியத்துடன் கலந்துரையாடப் போவதில்லை என்ற கதைகளை இந்நாட்களில் அறிய முடிகின்றது.
That is right. That is right. That is not I U So we have now looked at how do we earn foreign exchange.
என்னை தவிர அவர்களுடன் கலந்துரையாட வேறு யாரும் வரவில்லை. கட்சி என்ற வகையில் அவர்களுடன் கலந்துரையாடுவார்கள் என அவர்கள் எதிர்பார்த்தனர்.
We have to become an export economy.
எனினும் யாரும் வரவில்லை.
We must promote national production by That is why I brought transformation.
இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு வரியை குறைப்பதாக அவர்கள் கூறினர். என்ன நடந்தது? அவர்கள் தெரிவு செய்யப்பட்ட பின்னர் வரியை தள்ளுபடி செய்தனர்.
Our government policies must be the export economy.
நீங்கள் எங்கே இருந்தீர்கள்? இதனாலேயே நிதியத்துடன் பேசுவதற்கு நான் தீர்மானித்தேன்.
So that's why twenty right.
நான் அதற்கு தலைமைத்துவம் வழங்கினேன். நாம் இப்போது அந்நிய செலாவணியை ஈட்டும் முறைமை தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டும். நாம் ஏற்றுமதி பொருளாதாரத்தை அடைய வேண்டும். நாம் எமது ஏற்றுமதியின் ஊடாக தேசிய உற்பத்தி பொருளாதாரத்தை ஏற்படுத்த வேண்டும். இதற்காகவே பொருளாதார நிலைமாற்ற சட்டத்தை கொண்டு வந்து அதனை எமது அரசாங்கத்தின் கொள்கையாக அறிவித்து இரண்டாயிரத்தி முப்பத்தி இரண்டு இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டுகளில் நாம் செலுத்த வேண்டிய கடன்களுக்கான வருமான வழியை அமைத்துக் கொண்டிருக்கின்றோம். தற்போது எமது மொத்த தேசிய உற்பத்தி எண்பத்தி ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர்களாக காணப்படுகிறது. அதனை இரண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டளவில் முன்னூற்றி ஐம்பது பில்லியன் அமெரிக்க டாலர் வரை அதிகரிக்க வேண்டும். இதனை எம்மால் அடைய முடிந்தால், அதனை இரண்டு மடங்காக அதிகரிக்க முடிந்தால் வரிப்பணத்தை அறவிடும் தேவை ஏற்படாது. மேல் மாகாணத்தை மாத்திரம் அபிவிருத்தி செய்தால் போதாது.
இதனையடுத்து ஜனாதிபதி சிவில் சமூக செயற்பாட்டாளர்களையும் சந்தித்தார். அத்துடன் மட்டக்களப்பு சட்டத்தரணிகள் சங்க பிரதிநிதிகளையும் ஜனாதிபதி RanilWickramasinghe சந்தித்து கலந்துரையாடினார்.
எமது அயல் நாட்டிலுள்ள தமிழகம் இரண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டளவில் ஒரு டிரில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான மொத்த தேசிய உற்பத்தியை அடையவுள்ளது. நாம் அதனுடன் தொடர்புபட போகின்றோமா இல்லையா? எம்மையும் இணைத்துக் கொள்ளுமாறு எனது பக்கத்திலிருந்து பிரதமர் மோடியுடன் கலந்துரையாடியுள்ளேன். வளர்ச்சி அடைய வேண்டிய இடத்திலேயே தமிழகம் இருந்தமை நீங்கள் அனைவரும் அறிவீர்கள். எனவே நாம் ஒன்றிணைந்து செயற்பட்டால் இலங்கையையும் தமிழகத்தை போன்று கட்டியெழுப்ப முடியும். மறுபுறத்தில் பொருளாதார கூட்டிணைவுக்கான ஒத்துழைப்பை எமது தெற்காசிய மற்றும் ஆசிய நாடுகளுடன் ஒன்றிணைந்து சுதந்திர வர்த்தக உடன்படிக்கைகளை ஏற்படுத்திக் கொள்வதன் ஊடாக பாரிய மத்திய நிலையமாக கட்டியெழுப்ப முடியும். அதனூடாக திருகோணமலை எந்தளவு வளர்ச்சியை எட்டும், மட்டக்களப்பும் வளர்ச்சி அடையும். நாம் மட்டக்களப்பையும் அபிவிருத்தி செய்ய வேண்டும்.